அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நான் உங்கள் பிரேமாம்மா பேசுகிறேன். இப்போ முடக்கத்தான் தலையில் சட்னி அரைக்க போகிறேன். ரெண்டு மிளகா, அந்த மூணு மிளகா போட்டுக்கம்மா. கடலைப்பருப்பு ரெண்டு டீஸ்பூனு, உளுத்தம்பருப்பு அதோட போட்டு வறுக்கணும். பார்த்துக்கோங்க, லேசாக செவந்தால் போதும். கூட ஒரு கைப்பிடி வெங்காயம், ஒரு கைப்பிடி தக்காளி, ஒரு நாலு பூண்டு பல் எல்லாம் ஒன்றாவே போட்டுக்கலாம். தனித்தனியாக போட்டு வதக்கணுங்கிறதெல்லாம் இல்லை, ஒன்றாவே போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். அதோடு கூட கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. அதுக்கு உப்பு, கடலைப்பருப்பு ரெண்டு டீஸ்பூனு, உளுந்து ரெண்டு ஸ்பூனு, ரெண்டு தக்காளி பழம், ஒரு கைப்பிடி வெங்காயம், சின்ன வெங்காயம், ஒரு மூணு வரமிளகா, பெருங்காயம், அவ்வளோதாங்க. மூணு ப பல் பூண்டு போட்டிருக்கேன். இதோடு கூட முடக்கத்தான் இலை அலசி வச்சுருக்கேன். இதுவும் ரெண்டு கைப்பிடி இருக்கும். இது நம்ம விருப்பம்தான், இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ முடக்கத்தான் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. சாப்பிடாத குழ குழந்தைங்க கூட இட்லி தோசைக்கு அழகாக சாப்பிட்டுப்பாங்க. இப்போ இன்றைக்கி நாங்கள் மாப்பிள்ளை சம்பா கஞ்சி வச்சுருக்கேன், அது ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு இது தொட்டுக்க. இதை தொட்டுக்கிட்டு அந்த கஞ்சை குடிக்க வேண்டியதுதான். நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு நாகப்பட்டினத்தில். பொழுது விடிஞ்சதுலேருந்து மழை தான். மழைக்கு ஏற்ற உணவு இது. கை கால் மூட்டெல்லாம் பெரியவங்களுக்கு வலிக்குதா, அதுக்கும் நல்லது, சளிக்கும் நல்லதுங்க. குழந்தைங்களுக்கு சளிகளே பிடிச்சிருக்குனாக்கா அதுக்கும். அதான் மிளகா வந்து நான் மூணு தான் வச்சுருக்கேனே, நிறைய வைக்கல காரமாக. இந்த சட்னியை கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிக்கணும். அரைச்சிக்கிட்டோம்னா தொட்டுக்கிட்டு மாப்பிள்ளை சம்பா கஞ்சி வச்சுருக்கேன், ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதை குடிக்க வேண்டியது தான் இன்றைக்கி காலையில். அதுதாங்க இன்றைக்கி எங்களுக்கு உணவு. இந்த மழைக்கேற்ற சட்னி இது.
நல்ல வலு இது உடம்புக்கு. அடிக்கடி வாரத்தில் ஒரு நாள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ எல்லாம் மார்க்கெட்டில் கடத்தருவில் கிடைக்கிது நல்லாவே இந்த முடக்கத்தான். அதோட அருமை தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதுவும் இந்த கொரோனா காலத்தில் தான் இதனோட அருமை எல்லாருக்கும் தெரிஞ்சுது. வாரத்துக்கு ஒரு நாள் உணவில் சேர்த்துங்க. பெரியவங்களுக்கும் ரொம்ப அவசியமாக இது தேவைப்படுற ஒரு இது. முடக்க நீக்கிறதுனால தான் அது முடக்கத்தான்னு பேர். கிளாஸ் சுடு தண்ணி ஆற வச்சு வச்சுருந்தேன். அது நல்லா தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டு ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க. ஒரே மாதிரி குடிக்கிறதை விட கவுனி அரிசி ஒரு நாளைக்கு பண்ணுறேன், அது பாருங்கள். அதை விட இது வந்து புதிய ரொம்ப மாப்பிள்ளை சம்பா வந்து கொஞ்சம் ஒரு முப்பது நாற்பது ரூபாய் அதிகம்தான். ஆனால் ரொம்ப நிறைய சத்துக்கள். வயசு பசங்களுக்கு ரொம்ப, கல்யாணம் ஆகிறத பசங்களுக்கு அந்த காலத்தில் பெரியவங்க இதை மெயினாக செஞ்சு கொடுப்பாங்களாம். நிச்சயம் பண்ணிட்டாலே மாப்பிள்ளைக்கு இதை செஞ்சு கொடுப்பாங்க. அப்படி ஒரு பழக்கம் இருந்துச்சு அந்த காலத்தில். அவ்வளோ பெனிஃபிட்டு. கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட நோயெல்லாம் தீர்க்கிறதுக்கு பொம்பளை பிள்ளைங்களுக்கு இது ரொம்ப உகந்த ஒரு கஞ்சி. அதனாலவே நான் இதை அடிக்கடி இதை நான் செய்வேங்க. இந்த சட்னி இப்போ ரெடி பண்ணிவிட்டு காட்டுறேன். மாப்பிள்ளை சம்பா அரிசி கஞ்சி ரெடி. முடக்கத்தான் கெட்டி சட்னியும் ரெடி. செம்ம வாசங்க. பெருங்காயம் கொஞ்சம் தூக்கலாக போட்டிருக்கேன், ரொம்ப நல்லா இருக்குது. இதை தொட்டுக்கிட்டு இதை சாப்பிடலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.